இடியாப்பம் இடியாப்பம் சொன்னவன் வேற ஒருத்தன், அது என் தலையில விழுந்துருச்சு. என் தம்பி மேலூர் பக்கம் ஒருத்தன் திருறேன், கறிக்கட்டை மாதிரி பாண்டா. அவன் வணக்கண்டா உள்ள கொடூரமா பாண்டா பயலுக அப்புன்னு இப்புன்னு பாபா சொன்னையான்ட்டேன், என் தலையில விழுந்துருச்சு. சரி, இவங்க ரெண்டு பேரும் அப்படி பண்ணாங்கன்னா அந்த கூமாப்பட்டி தங்கப்பாண்டி ஏங்க என்ன ஏங்க என்னங்கன்ட்டேன். நல்ல வள்ளியை கட்டி பிடிச்சி அவன் நல்லா இருக்கேன். எனக்கு வந்த பொம்பளைய பாரு, தேன்றாட்டு கொலையை குலைஞ்சது மாதிரி பாயாசம். ஏலம் கேட்குறோ கேட்கலாம்ப்பா பாயாசம். எப்போ வேற கிராமத்துலேருந்து ஆள் வந்தால் ஏலம் கேட்கலாம். எழுது நாடகமா ஏல கம்பெனியாப்பா? கப்ளிங் ஓசுடா தொங்காசுடா பாடா அழகுரு பொரு மொத்தம் அவனை போடுற இவனை போடுறா எங்கடா மணக்காரன்டா. ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி என் மீனிந்தி, தெப்ப குளத்துக்குள்ள தினம் சூம்பி குளிக்கையில் தூங்கி குளிக்கையில என்னை பார்த்து சிரிச்ச மச்சான் என்ன கைய அடிக்க வச்சான். லல்லல்லல்லல்லலா. எதுக்கு நிலைக்கு வரானே தெரியலையே. லல்லல்லல்லலலா லல்லல். அருமையா.
அத்தான் எதற்காக கூப்பிட்டீங்க? என்னை எதுக்கு கூப்பிட்டீங்க?
என்னதான் மூக்கு ஓட்டையை கொஞ்சம் இழுச்சுக்க, ரெண்டு அடி அடிச்சுக்கிறேன்.
எதுக்கு கூப்பிட்டீங்க? ஏன் மாமா
இதுல காப்போதில் இருக்க ஆளுகளுக்கு பொம்பளை மாதிரியே தெரியும். பொம்பளை கிடையாது, ஓஸ் கம்பெனி தான். வெம்பாவம் அந்த மடுவெல்லாம் சமக்கப்படுற வாடு. மடுவு பெருசாக இருக்கும்னு போய் பேப்பரை சுற்றிக்கிட்டு வைக்கிறானப்பா. இதெல்லாம் மேடையில் சொன்னால் நீ லூசுன்ட்டுவி. ஆனால் உலகத்திலேயே நெஞ்சு மசுறு முளைச்ச பொம்பளை இன்னைக்கு தாண்டா பார்க்குறேன்.
நெஞ்சில மட்டும்தானே மசுரை பார்த்தீங்க
முழுங்கிரு, இல்லைன்னா டானிக்கை ஊற்றி விட்டுருவேன். கண்ணே ஆனந்தி.
மாமா?
ஆஹா, எந்த வேஷம் போடும் போது என்ன போடுறியோ அது நல்லா போடுறேன்.
மாமா
போடுற வேஷம் பூரா நீலிக்கண்ணீர் வடிச்சுக்கிட்டே என் நாடகத்தை அழுதே. நீயே அந்த ராஜகுமார குட்டி சோறை ஆக்கி நீ வந்து மூஞ்சியே அழுத மணிக்கு வச்சிருக்க. அவன் எப்போ பார்த்தாலும் விட்டதுங்கிற பண்ணி மாதிரி. அவன் பத்தாவதுக்கு அந்த டான்ஸ் சக்காலத்தி மக எப்போ பார்த்தாலும் தீச்சட்டி எடுக்கிறவன் போல மாதிரியே. சரி, இதே அப்படி இருக்குன்னா என் தங்கச்சி வள்ளி வேஷம் போடுறது நெருப்பு கோழி மாதிரியே.
சூப்பர்னே.
சரி, அதே அப்படி இருக்குன்னா என் மச்சான் நாரதர் வேஷம் போட்டு வருவார், அப்படியே கட்லா கண்ட சென்னையா இருந்தது மாதிரி.
உங்களை வச்சுக்கிட்டு இந்த கம்பெனி நடத்தி நான் இலைய போட்டு சலுப்புடேன். ஆனந்தி சி அவ வேற என்ன? பூர்த்தி பூர்த்திடா
என்னன்னு கேக்கு.
பூர்த்தி, என் மனசுக்கு பூர்த்தி. வா வா. ஏய் ரெண்டுமே என் பொண்டாட்டிடா. ஏய் நீ கருப்பா இருந்தாலும் கலையா இருக்க. உன்னை உசிலம்பட்டி சந்தையில வித்தா கூட 800 ரூபாய்க்கு ரேட்டுக்கு அடிச்சுக்கிடுவாங்க.
இருந்திருந்து உசிலம்பட்டி
பூரா எங்க ஏரியால. நீ எனக்கு இளையதாரம்.
அப்ப நான் உங்களுக்கு
இது இளையதாரம், இது இளைய வடியா, நீ இளைய வடியா, இதுதான் உங்க அக்கா செவரொட்டி தேவடியா.
யாருடி நீனு?
நீ யாருடி?
ஏன் முத நீ யாருடி நீனு?
ஏண்டி எவ்வளவு ரப்பு இருந்தா உனக்கு புருஷன் கிடைக்காம?
எவ்வளவு ராங் இருந்தா நீ புருஷன் கிடைக்காம ஏன் மாமனாத்த இழுத்துக்கிட்டு தெரிவ?
ஏ யாருடி நீ?
என்னன்னு கேக்குறேன். என்ன ஏன் விட்டேன்னு வச்சுக்க.
ரெண்டு பேரையும் ட்ரெஸ்ஸாக ஒத்து கொடுங்க, துவைச்சிட்டு வரேன் ஊர்னில. பொம்பளை மாதிரி சண்டை போட சொன்னா ரெண்டு பேருமே கிடமாடு மாதிரி. என்ன
யோ இந்தையா என்ன அடிச்சுக்கிற?
ஏ அடிச்சுக்கிறாத,
அடிச்சுக்கிறாத.
நோ மடு டச்சு நோ.
சோபரியத்துக்கு நின்னு பேசிட்டு இருக்கிற.
எவ்வளவு இது இருந்தா
எவ்வளவு ரப்பு இருந்தா எவ்வளவு ராங் இருந்தா.
ஏண்டி லூசு முண்டை?
ஏய் அடோட்ட முண்டை.
ஏண்டி காண முண்டை?
ஏ நான் தான் இருந்து என்னன்னு பேசிட்டு இருக்க? ஏய் எதுக்குடி அழுகுற? அழுகிறியா சிரிக்கிறியா?
இல்ல எவ்வளவு இது இருந்தா ஏன் புருஷனை வந்து நீ இழுத்துக்கிட்டு போவ?
நான் தெரியாம தான் கேட்கிறேன், தப்பா இருந்தா மன்னிச்சுக்க. நீ பொம்பளையா மரம் கொத்தியா?
டவுசர்
மச்சான் தான் அந்த பாயிண்ட்.
தங்கச்சி ஊழாங்குழி வெத்தலை உடனே அதை கெடுத்து விட்டுரும். தங்கச்சி
ஏழாம் கோயிலா ஏழாம் கோயிலே.
நக்கடி திந்தேனா நக்கடி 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 திந்தேனா.
பழம் கொடுத்து வாரே வந்தேனே மாமன் வாரே. முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசி.
என்ன தங்கச்சிக்கிட்ட எதனே காமிச்ச?
அவுத்து போய் அவுத்து போய் உன் தங்கச்சிட்ட காட்டிட்டு இருக்க.
கொலா போட்டு கடிச்சான் தங்கச்சி.
என்ன என்ன கேட்ட?
என்னண்ணே தங்கச்சிக்கிட்ட காமிச்ச?
முறுக்கு புளிஞ்சேன் காஞ்சிச்சான்னு பாக்குறதுக்கு.
இல்ல நாங்க ரெண்டு பேர் இருக்கேல உன் தங்கச்சிட்ட போய் திறந்து காட்டுறேன் என்னன்னு கேக்குறேன்.
இது யாரு பொம்பளையாது?
என் தங்கச்சி சின்ன வயசுல அழுக, நான் இதை காட்டிட்டேன் அழுகை நிப்பாட்டுவேன். பண ஓலை
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசை. தொட்டு புட்டா பெண்ணரசி சுட்டது ஏன் என் மனசு உன்னோட கோத்து கொள்ளணும் எடோத்து தெம்மாங்கு பாட்டு பாடுச்சு ராசா உன்னோட கோத்து கொள்ளணும் எடோத்து ஆடுங்குயிலே கல்யாண மயிலே சேலை எடுத்து பாடும் பாடும் மயிலே உன்னை எண்ணி கண்ணி மனம் போனது பாரு தேசமெனும் ஏழேழ கோயிலே ஏலமான மயிலே ஆடோட பாடு அண்ணமே மயிலே படாத வாழ குரத்து என் மானே வந்தேனே மாமனாரே. உங்களைத்தான் கண்டு போட்டா உள்ளுக்குள்ளேதோ பாசம் வரும். உங்களைத்தான் கண்டுகிட்டா உள்ளுக்குள்ளேதோ பாசம் வரும். உரண்ட உலகத்துக்கு போது நான் உன்னை சேர்ந்தா சேரும் போது காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு, காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு. தொட்ட குறை விட்ட குறை ஒன்னில ஒன்னா சேர்ந்துருச்சு. ஏழேழ கோயிலே ஏலமான மயிலே ஆடலும் பாடு வண்ணமே மயிலே படாத வாழ கூறத்து என் மானே வந்தேனே மாமன் நானே.
சின்ன கடி சினக்க நக்கடி சின்ன கடி சின்ன
ஜிஞ்சின்னா கடிச்சு நக்குடா கடிச்சு ஜிஞ்சின்னா கடிச்சு ஜிஞ்சின்னா.
Hey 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 hey.
என்ன இந்த பொம்பளை யாரு எல்லாத்தையும் உறிஞ்சு விட்டு ஆடுறவ?
ஆத்தா அந்த அமிர்தாஞ்ச டப்பாவை மூடு.
அண்ணே இது என்ன யாருங்க இவங்க? இவங்களை தெரியும். அவங்க யாரு?
பொம்பளை பிள்ளைன்னா அடக்க ஒடக்கமா இருக்கணும்.
அவ இளையவடியா, இவ கோமியம் குடியா.
இவங்க கோமியா குடியா?
நாத்தனா வேணும்.
எப்படி நாத்தனவாகும்?
உங்க அண்ணன் என்கிட்ட ஏத்துனா நீ உனக்கு நாத்தனா.
இது ஒண்ணுதான் நல்லா பேசியிருக்கேன்.
அண்ணே எனக்கு தெரியாம என்னத்தை ஏத்துனியா?
ஏன் மறுபடியும் வா கிறிஸ்த வச்சு காமிக்கிறேன். அத்தா
அண்ணே என்ன பண்ணணும்?
நல்லா கை கொட்டி சிரிப்பேன் நீங்க.
நான் என்ன பண்ணணும்?
என் தங்கச்சியை பார்த்து நல்லா பாரு. அது நிற்கிறதுக்கு அது முகத்தையும் பார்த்தேன்னா இந்தா கம்பெனி ஆரம்பிச்சிட்டாங்க. தங்கச்சி பறைய வரட்டுமா?
ஆளோளம் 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 ஆளோளமே ஆளோளம் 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 ஆளோளமே ஆளோளம்.
பள்ளிக்கூடம் விட்டாப்பா. என்ன அருள் குனியும் போது புருட்டு புருட்டுன்றது என்ன?
சின்ன சின்ன சிட்டுக்களை செம்பரு
11:30 செஞ்சது தானே? 11:30 செஞ்சே அதானே? அதானே மறக்காம இருக்கணுமா?
அண்ணே இது மாதிரி செய்யும் போது என்னை கூப்பிடுனே.
என்னப்பா?
இது மாதிரி செய்யும் போது என்னை கூப்பிடுனே.
நானாச்சும் விளைவிக்கிறேன், நீ அங்கேயே நிப்ப கல்லு மாதிரி அடிச்சிருவேன்.
சின்ன சின்ன கெட்டிக்காரா செம்பாரு. அண்ணே, நான் வந்து உங்களுக்கு தங்கச்சி வேணாம்.
கிரீடம் விலை வச்சு சரி பண்ணேன். ஆனால் அதில் என்னை காட்டி கொடுத்துட்டாரா.
சாண்டுடா.
இதே அவன்கிட்ட எந்த நகைச்சுவையும் பண்ணுறது.
அண்ணே, இவ்வளவு நேரம் விளையாட்டா இருந்தா இந்த பிள்ளை என்ன பண்ண போறிய?
இவ்வளோ நேரம் விளையாட்டாக இருந்தால் இப்போ ஏகே பாடிச்சு நடத்தி சுடு.
நான் மேல நின்று பாக்குறேன்.
நான் கீழே நின்று லைட் அடிப்பேன்.
அண்ணே, நீங்க பாக்குறத பாக்குறீங்க, வாய ஆளு மட்டும் பாத்துறாதீங்க.
நான் தகர சட்டை வச்சு தானே பார்ப்பேன்.
என்னது?
நான் மாஸ்கை போட்டுக்கிட்டு பார்ப்பேன்.
வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தாள் தகுந்த மரியாதை கொடுத்து இந்த பிள்ளை என்ன முழக்குறந்துச்சு?
ம்
மண்டையை பொழக்குதாம்ல.
யோகாசனம் சொல்லி கொடுத்தேன்.
ஆத்தாடி உங்க யோகா
இது பேர் தான் மண்டியாசனம்.
வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லணும்.
ஆபத்தா
ஆனாலும் சோ.
பக்கமேல என்னை புதிய பண்ணிட்டே இருக்காங்க.
அண்ணே அந்த மண்டி ஆசனத்தை அன்னைக்கு டெய்லி சொல்லி கொடுப்பியாண்ணே?
மண்டைய பொழக்காம விட மாட்டேன், பேசாம உட்காரு.
எத்தனை தடவை கண்ணை மூடிட்டே இதுல முட்டுற?